இந்த செல்வநாயகி இருந்துட்டு இப்போது நலன் சாரோட சொத்து மொத்தமே ஆட்டையாக போடணும் அப்படின்றதுக்காக தான் நம்ம சத்யாவை வந்து இப்போ இப்போது நம்ம அர்ஜுனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலாம் அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணாங்க. ஆனால் சத்யா வந்து இப்போ இப்போது ஏழை வீட்டு பொண்ணு அப்படின்ற விஷயம் இது வரைக்குமே செல்வநாயகிக்கு தெரியாது. அதாவது செல்வநாயகிக்கும் நம்ம சத்யாவுக்கும் நடுவில் இப்போது பல போராட்டங்கள் வந்து இப்போ தொடங்கியிருக்கு. அதாவது நம்ம சத்யா ஆல்ரெடி பிளான் பண்ணது என்ன, அதாவது தன்னோட அக்காவான தேவியை வந்து இப்போ இந்த குடும்பத்தில் வாழ வைக்கணும். அதாவது ஆல்ரெடி வந்து இப்போ இங்கே நம்ம தேவியை வந்து கூட்டிகிட்டு வந்த அபிக்கு ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் கிடைச்சது. அது மட்டும் இல்லாமல் இந்த செல்வநாயகி நல்லா பிளான் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா தேவியை ஏமாத்திருக்காங்க. அதுவும் இங்கே நம்ம தேவி இறந்துட்டு தான் சொல்லி அபியை வந்து பார்த்தீங்கன்னா நம்ப வச்சிருக்காங்க. அதாவது இந்த செல்வநாயகியை பொறுத்தளவுக்கு கூட அபி வந்து பார்த்தீங்கன்னா அதாவது நம்ம தேவி வந்து இறந்துட்டாங்க அப்படின்னு தான் நினச்சிட்டு இருக்காங்க. அபி வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கடி தேவியை பார்த்துட்டு கதறும்போது கூட இவன் வந்து பார்த்தீங்கன்னா பைத்தியம், இவன் இப்படி தான் பத கதறிட்டு இருப்பான் அப்படின்ற மாதிரி வந்து நினச்சாங்க. ஆனால் இப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம சத்யா இருந்துட்டு இவ்வளோ பெரிய ஏற்பாடு பண்ணி எப்படியாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா அபியையும் தேவியையும் ஒன்று சேர்த்து வச்சிடலாம் அப்படின்னு பிளான் பண்ணால் கடைசியில் தேவியால் எல்லா பிரச்சனையும் இதாயிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் இப்போது அர்ஜுனோட அதாவது இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அர்ஜுன் கையால் நம்ம சத்யா கல்யாணம் பண்ணிவிட்டு இந்த வீட்டுக்குள்ளே வர மாதிரி ஆகிடுச்சு. எல்லாமே ஓகே தான், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் நம்ம சத்யா என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐயையோ இவர் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ ஸ்பீடாக இருக்காரு, அது மட்டும் இல்லாமல் இந்த முதல் இரவை எப்படியாச்சும் நம்ம தள்ளி வைக்கணும் அப்படி இப்படின்ற மாதிரி இவங்க ஒரு பக்கம் பிளான் பண்ணுறாங்க. அதாவது முதல்லயே எல்லா விஷயமும் நடந்துருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நார்மலாக ஸ்மூத்தாக முடிஞ்சிருக்கும். அதாவது ரெண்டு பேரும் முதலிரவு கொண்டாடி கடைசியில் நம்ம சத்யா வந்து பார்த்தீங்கன்னா ப்ரெக்னென்ட் ஆயிருந்தாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் செல்வநாயகியை இன்னும் வச்சு வெளுத்து வாங்கியிருக்கலாம். ஆனால் இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு கிடைக்க போகிறது கிடையாது. சத்யா இருந்துட்டு நம்ம அர்ஜுனை வந்து ஏமாற்றக்கூடாது, அர்ஜுன் கிட்ட நம்ம எல்லா உண்மையுமே எப்போ வருதோ அர்ஜுனுக்கு எல்லா உண்மையுமே தெரிய வருதோ அப்போது அதே மாதிரி தேவியை எப்போ கொண்டு வந்து நம்ம இவங்க அதாவது அபி கூட வந்து பார்த்தீங்கன்னா சேர்த்து வைக்கிறாங்களோ அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அர்ஜுன் கூட ஒன்று சேரணும் அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணி வச்சுருக்காங்க. அதுக்கு நடுவில் செல்வநாயகி வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வச்சு சேர்றதுக்கு பிளான் பண்ணிட்டாங்க. அதுலேயும் இங்கே சில சம்பவங்கள்லாம் இப்போ நடந்துட்டுருக்கு. முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா எப்போவுமே சீருன்னு கொடுத்தா என்ன கொடுப்பாங்க, ஒரு அதாவது நார்மலாக ஒரு குடும்பத்துலேயே ஒரு பத்து பவுன் நகை கொடுப்பாங்க, இல்லை இருபது பவுன் நகை கொடுப்பாங்க. இப்போது நலன் சார் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு குடும்பம், அவங்க வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு ஆள் அப்படின்றதுனால கிட்டத்தட்ட ஒரு நூறு இரநூறு பவுனாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்தாங்க. ஆனால் எல்லாமே அந்த காலத்தில் நகை அப்படின்ற மாதிரி சொல்லி நம்ம சத்யா செம்மையாக வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பாக இந்த செல்வநாயகியை வச்சு செஞ்சாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இப்போவும் அதே மாதிரி தான். அடுத்ததாக ஒரு பார்சல் சீராக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த வீட்டுக்குள்ளே வந்துட்டு இருக்கு. எப்போவுமே செல்வநாயகி வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளி தட்டு, வெள்ளி டம்ளரு, வெள்ளி சொம்பு இப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சாப்பிட்றதுலேருந்து தண்ணி குடிக்கிறதுலேருந்து எல்லாமே யூஸ் பண்ணுவாங்க. இது சத்யாவுக்கும் நல்லாவே தெரியும். ஏன்னா அவங்க வீட்டுக்கு போனப்போ இந்த மாதிரி சில்வரில் தான், அதாவது வெள்ளியில் தான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே சாப்பாடு பரிமாற்றத்துலேருந்து எல்லாத்தையுமே பண்ணாங்க. அப்படி இருக்கும்போது செல்வநாயகிக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா அந்த தட்டெல்லாம் எடுத்து வச்சுட்டு அடுத்ததான் வந்து பார்த்தீங்கன்னா ஒருவேளை தங்கத்தட்டு எடுத்துன்னு வந்து வைப்பாளோ அப்படின்ற மாதிரி வந்து நினச்சி ரொம்ப ஹாப்பியாக இருந்துட்டு இருந்தாங்க செல்வநாயகி. ஏன்னா ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல சில்வரை விட கோல்டு அதிகம் அப்படின்றதுனால அதாவது கண்டிப்பாக பெரிய குடும்பம், கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி நினச்சாங்க. ஆனால் இப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சத்யா வந்து அந்த பார்சலை வந்து பிரித்து அதுக்குள்ளே இருக்கிறத வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு வராங்க. அதாவது தட்டு எல்லாத்தையுமே எடுத்து வச்சுட்டு, ஏன் இந்த செல்வநாயகியோட வெள்ளி தட்டை கூட எடுத்து வச்சுட்டு இப்போது மண் பானையில், அதாவது மண்ணில் வந்து செஞ்ச அந்த ஒரு தட்டை வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வந்து கொடுக்குறாங்க. இது உண்மையிலேயே இவங்களுக்கு எல்லாருக்குமே பயங்கர அதிர்ச்சி ஆயிடுச்சு. ஆனால் அர்ஜுனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்படி கிடையாது. அர்ஜுன் ஏற்கனவே ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா அதாவது ஃப்ரெண்ட்ஸ் கூடயா இருந்தாலும் சரி, அடுத்ததான் நம்ம சத்யாவை லவ் பண்ணது கூட வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பணக்காரி அப்படின்ற மாதிரி காட்டிக்காத்துக்கு முன்னாடி தான், அவங்க ஏழையாக இருக்கும்போது தான் லவ் பண்ணாங்க. அதனால் இதெல்லாம் நம்ம அர்ஜுனுக்கு அந்தளவுக்கு மிகப்பெரிய விஷயமா தெரியல. அதே மாதிரி இந்த தட்டை வந்து பார்த்த உடனே எல்லாருக்குமே பயங்கர ஷாக்கு. அப்படியே மூஞ்ச மூஞ்ச பார்த்துக்கிறாங்க. ஒரு பக்கம் சுபத்ரா வந்து பார்த்தீங்கன்னா இந்த செல்வநாயகி மூஞ்ச பார்க்க, செல்வநாயகி சுபத்ரா மூஞ்ச பார்க்க, இப்படி ஒரே காமெடியாக போயிட்டுருக்கு. அதுக்கப்புறம் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்ன சத்யா இது அப்படின்ற மாதிரி வந்து கேட்கும்போது, கொஞ்ச நேரம் பொறுங்க, வெயிட் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்லி ஆள் ஆளுக்கு எல்லார் கையிலையும் வந்து பார்த்தீங்கன்னா தட்டை தூக்கி கொடுத்துட்டு, அடுத்ததான் வந்து பார்த்தீங்கன்னா அதில் வந்து சரி ஓகே தட்டு தான் இப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தா ஒரு பிரியாணியாச்சும் போடுவாங்கன்னு பார்த்தா கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தயிர் சோறு, அதாவது கேர்ட் ரைஸ் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒன்று, அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா பழைய சோறை கரைச்சி வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க. கூடவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு பச்சை மிளகா. இதை சாப்பிட்டு இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இவங்களோட பசியை ஆற்றிக்கணுமா. அதாவது செல்வநாயகியோட குடும்பம் எவ்வளோ பெரிய குடும்பம், அவங்க இப்போ நினச்சா கூட வந்து பார்த்தீங்கன்னா உடனடியாக பிரியாணி ஆர்டர் பண்ணி சாப்பிட முடியும், பீட்சா, பர்கரு, சாண்ட்விட்ஜு அப்படின்னு வந்து ஆர்டர் பண்ணி சாப்பிட முடியும். ஆனால் அவங்களுக்கு இப்படி பழைய கஞ்சும் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி மிளகாவும் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கவே இல்லை. அதுவும் பச்சை மிளகா நல்லா வந்து பார்த்தீங்கன்னா எரியட்டும், வயிறு எரியட்டும் அப்படின்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க போல். அதே மாதிரி இப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செல்வநாயகி அதை பார்த்த உடனே அப்படியே சரியான கோவம். அதாவது வெள்ளி தட்டு கூட வந்து பார்த்தீங்கன்னா தேவையில்ல, ஒரு சில்வர் தட்டு நார்மலாக ஏதாச்சும் ஒரு தட்டு இல்லை பிளாஸ்டிக் தட்டானுக்கும் வந்து கொடுத்துருக்கலாம். ஆனால் இதை கொடுத்து இவ இப்படி பண்ணிட்டாலே, இவ இப்படி பண்ணுவான்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு இருக்காங்க. அதுலேயும் சத்யா சொல்கிறத பார்க்கணுமே, இதுதான் ஆர்கானிக்கு, இதில் வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட்டா தான் ஹெல்த்தியாக இருக்க முடியும் அப்படின்ற மாதிரி வேறு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டதும் இன்னும் செல்வநாயகிக்கு சுர்ருன்னு சோடு ஏற ஆரம்பிச்சிடுது. ஒரு பக்கம் நம்ம அர்ஜுன் வந்துட்டு, மா சாப்பிடுங்கம்மா, இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது இனிமேல் வந்து கண்டினியூ ஆகும், இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளி தட்டுலாம் சாப்பிடாதீங்க, இந்த மாதிரி ஆர்கானிக்காக சாப்பிட்டா தான் வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்த்தியாக இருப்போம், இதுக்கப்புறம் பாருங்கள் சத்யா வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன விஷயத்தெல்லாம் மாத்துறா அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்ற மாதிரி சொல்லி அர்ஜுனே சொல்கிறாங்க. இப்போ மாற்றினத்துக்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த செல்வநாயகி அப்படியே போயிட்டாங்க, எங்கேயோ போயிட்டாங்க அவங்க. அப்படி இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து எல்லாத்தையுமே மாற்றிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா செல்வநாயகி உயிரோடவே இருக்க மாட்டாங்க போல், அந்த அளவுக்கு ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு தெரியல. அர்ஜுனுக்காக இதை சாப்பிட்டு தான் ஆகணும், சாப்பிடாம இருக்க முடியாது. சாப்பிடாம போனாலும் வந்து பார்த்தீங்கன்னா பசியில் வந்து கிடக்கணும். அதுதான் வந்து ஒரு மிகப்பெரிய விஷயம். இவங்க யாருமே அதாவது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் நம்ம சத்யா கொடுத்த அந்த பழைய கஞ்சியும் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மிளகாவையும் கடிச்சு சாப்பிட்டுட்டு ஐயோ காரமாக இருக்கே அப்படி இப்படின்ற மாதிரி உட்காந்துட்டு இருக்காங்க. அப்போ சத்யா ஒன்று சொல்கிறாங்க, உங்களுக்கெல்லாம் சூடு சொரணை அது எதுவுமே இல்லை, பணத்துக்காக என்ன வேணாலும் பண்ணுவீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். என் அக்கா ஏழை அப்படிங்கிறதுனால நீங்கள் என் அக்காவை வந்து பார்த்தீங்கன்னா அபிக்கு வந்து கல்யாணம் பண்ணி வைக்கல. அதுவே நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பணக்கார வீட்டு பொண்ணுன்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்ச உடனே அப்படியே நாக்கை தொங்க போட்டு வந்து நலன் சாரோட சொத்து எல்லாத்தையுமே பிடுங்கிடலாம் அப்படின்ட்டு பார்த்தீங்கல்ல, உங்களுக்கு இதுவும் தேவை இன்னமும் தேவை, இன்னமும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் அனுபவிக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி சத்யா இருந்துட்டு தன்னோட மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த செல்வநாயகி வெளியே வந்து பார்த்தீங்கன்னா சிரிக்கிறாங்களே தவிர உள்ளுக்குள்ளே வந்து எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. அப்படி வந்து பார்த்தீங்கன்னா வயித்தெரிச்சலாக உங்களை வந்து சும்மாவே விடல. அதே மாதிரி இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த சத்யாவை சும்மா விடக்கூடாது. அதாவது நலன் சாரோட நலனோட சொத்து மொத்தமே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம கைக்கு கிடச்சிரும் அப்படின்ற மாதிரி எவ்வளோ பிளான் போட்டோம். ஆனால் இது வரைக்கும் ஒத்த நயா பைசா கூட வரல. என்ன தான் நடக்குதுங்க? சத்யாவுக்காக வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு சீரு சொத்து பத்துன்னு எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா எழுதி வைக்கல. என்ன தான் நடந்துட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா செல்வநாயகி யோசிச்சுட்டு இருக்கா. உடனே வந்து பார்த்தீங்கன்னா இந்த சீன்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா சுபத்ரா இருந்துட்டு, ஐயோ இப்படி ஒரு சாப்பாட்டை நான் இது வரைக்கும் சாப்பிட்டதே இல்லை, சாப்பிட்டேனா இல்லையான்னு கூட தெரியல, இந்த பச்சை மிளகா வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ காரமாக இருக்குது, எப்படி நீங்கள் சாப்பிட்டீங்க நீ அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வந்து பார்த்தீங்கன்னா கதறிட்டு இருக்காங்க. ஏற்கனவே செல்வநாயகியோட வயிற்றுக்குள்ளே பயங்கரமாக கப கப கபன்னு எரிஞ்சிட்டு இருக்கு. எரியிற நெருப்பில் எண்ணெயை ஊற்றுற மாதிரி இந்த சுபத்ராவும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது பேச்சால் வந்து பார்த்தீங்கன்னா எண்ணெயை ஊற்றிக்கிட்டு இருக்காங்க. இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக எரிய ஆரம்பிச்சிடுது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சத்யா மேலே செம்ம கோவத்தில் இருந்துட்டு இருக்காங்க. ஏன் சத்யாவையும் அர்ஜுனையும் பிரிக்கணும் அப்படின்ற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கோவம் உச்சத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா போய்கிட்டு இருக்கு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். போய் டாட்டா, see you.